தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகவரிடமில் இருந்து எங்களை எடுத்துள்ளோம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவையரின் பெயராலே ஆவேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை புகழுக்குரிய தோய்மை மேற்கருணைக்கே எல்லா புகழுரிய தூய்மை மேக நபர்களுக்கே எல்லாம் தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவையால் அவர் கருத்தாங்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கணி ஆகியவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோம் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளோம் மாமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்பொடியே எனக்கு ஆகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உமுடைய திருவயிற்றின் கண்ணி ஆகியும் பேரு பெற்றவரே தூய மரியே இரவனின் தாயே பாயிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோம் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளோ மாமேன் வாக்கு மனிதரான குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பன்னீரை உம்முடைய திருவயிற்றின் கணி ஆகிய சிவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவையிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளோம் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளோம் ஆக இறைவா ஓம் திருமகன் மனித

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோ மேலும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என்பம் இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்துலா இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கின்றேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டுமென்று உமை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ் மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆவேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் ஈசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு ஏன் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் காலை இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி நீர் எங்களை நின்றுதியில் காப்பாற்றும் நீர் இன்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விளையட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அணியின் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுபிப்போமாக திருமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் இறை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனிடலுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திருளும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமீன் சாதனத்தை தாழ்ந்து பணிந்தேராதே போம் பழைய நியம முறைகள் அனைத்தும் வலிமை வாழ்த்து யாவோ மாகம் ஏருவரிடமாய் வருகின்றவராம் தோய்க்கம் அலவில்லாத சமப்புகட்சி വണ്ടവർഗൾക്ക് അപ്പം അളി തീരെ ഇനിമയെല്ലാം തന്നകത്തെ കൊണ്ടപ്പം മന്റാണ്ട് പോ இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீக அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிறேன் உம்முடைய தெய்வீக திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாகி நாங்கள் நடைபெறும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் துணர மகிழ அருள் புரிவீராக தந்தையாகி இவனோடு தூய்யாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை இருந்து ஒன்றாடுகின்றோம் ஆமேன் ஆசீர்வதேயோ எம்மை ஆசீர்வதேயோ ஆசீர்வதே

ദേവദേവൻ പോട്ടി ആവർത്തം തീർ നമം പോറ്റി ആവർമ ഗുക് പോറ്റി ആവർത്തം തീർ അൻപോട്ടി അരുട്ടിരുത്തൂയാ ി അവം ത്ഞം പോറ്റി അരു അറിയാൾ പോറ്റി അവം തേരു തൂ്മി അരുത്തേരു സൂസൈ മുനിയോം പോറ്റി அவர்தம் தேர் வாய்மை போற்றி